namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்கவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தேர்தல் மிகவும் ஒரு முக்கியமான தேர்தலாக கருதப்படுகிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடக்கூடிய ஒரு வலிமையான வேட்பாளர், கூடுதலான ஓட்டு வங்கி, குறைஞ்சபட்சம் எப்பொழுதுமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு இருபது சதவீத ஓட்டு வங்கி எப்போதுமே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வலிமையான ஒரு கட்சி. இரண்டு திராவிட கட்சிகளிலே அதிமுகவுக்கு என்று எப்போதுமே வலிமையான ஓட்டு வங்கி இருக்குது. இப்போ ஓபிஎஸ், டிடிவி, அம்மையார் சசிகலா இப்படி பிரிஞ்சிருக்கிற நிலைமையில ஓட்டு வங்கி குறைவாக இருக்கிறது ஒழிய மற்றபடி இருபது சதவீத ஓட்டுக்கு எப்பொழுதுமே குறையாது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதிய தமிழகம் அந்த கட்சியில் இருக்குது, அவங்களுக்கு ஒரு நாலு சதவீத ஓட்டு இருக்கும். தேமுதிக அவங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு சதவீத ஓட்டு இருக்கும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இருபத்தேழு இருபத்தெட்டு சதவீத ஓட்டு வங்கி வந்துடும். அப்புறம் பொதுசன மக்கள், அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு ஓட்டு. திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியிலே ரெட்டியாருக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பதவி வந்து ரெட்டியாருக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள்லாம் இருக்குது. தமிழ் மக்கள் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது தமிழ்நாட்டிலே, அதுவும் திருச்சியில் இருக்கக்கூடிய மையப்பகுதியில் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. அந்த கிளர்ச்சியின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நிச்சயமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏறுமுகம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். அதே நேரத்தில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருடைய மகன் அருண் நேரு களத்தில் நிற்கிறார். அவரையும் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஏன்னா பணபலம் படைத்தவர். ஒரு நாளைக்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஒரு நாள் வருமானம் ஒன்பது கோடி ரூபா. அவருடைய அமைச்சரோட வருமானம் ஒரு நாள் வருமானம் ஒன்பது கோடி ரூபா. இந்த செய்தியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இப்போ திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் பா குமார் ஒருத்தர் தான் வந்து வெளிப்படையாக அச்சமின்றி சொல்கிறார். வேறு யாரும் ரத்தனவேலோ வளர்மதியோ பரஞ்சோதியோ வேறு யாரும் சொல்லலை. சொல்லணுங்கிறத நம்ம சொல்கிறோம், யாரையும் நம்ம குறையாக சொல்லலை. அதே நேரத்தில் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பெரும்பாலும் இருக்கக்கூடிய mutharaiyar ஓட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் ஓட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. மூன்று லட்சம் ஓட்டில் ரெண்டே முக்கால் லட்சம் ஓட்டு வந்து mutharaiyar ஓட்டு அதிமுகவுக்கு விழுந்தா கூட, எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு முக்குலத்தோர் ஓட்டு குறைஞ்சபட்சம் ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஓட்டு இருந்தால் கூட அந்த அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஓட்டில் ஒரு முப்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வந்து அதிமுகவுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே ரெட்டியார் சமுதாயமே பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தி இருக்குது. அந்த ஆதிக்கத்தை நம்ம உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. முத்தரையர்களுக்கு கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டதோ இல்லையோ, அவங்களுக்கும் கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது மாற்று கருத்து இல்லை. ஆனால் முக்குலத்தோருக்கு பெரும்பாலும் கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. என்ன காரணம்னா, திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் கே என் சேகரனுக்கு சீட்டு கொடுத்துருக்கலாம், அன்பில் பெரியசாமிக்கு சீட்டு கொடுத்துருக்கலாம், ஏன் காஜாமலை விஜய் அவர்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கலாம், மேயராக இருக்கார் அவருக்கு சீட்டு கொடுத்துருக்கலாம். தவறு கிடையாது. ஏன்னா மாநகராட்சியினுடைய மா மாநகராட்சி கவுன்சிலராக இருக்கக்கூடிய அமமுக செந்தில்நாதன் நிற்கும் போது மேயர் நிற்கிறதுனால ஒன்றும் தவறு இல்லை, பதவி ராஜினாமா மட்டும் பண்ணிக்கலாம். அப்படி தமிழர்களுக்கு அரசியல் அதிகார பகிர்வுகளை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கவில்லை. துரை வைகோவுக்கு ஒரு தெலுங்கருக்கு ஏன்னா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குது. அப்போ தெலுங்கராகவே நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியிலே நீங்கள் திருச்சி மாவட்டம் பெரம்பலூர் போன்ற பகுதியிலே ஆதிக்கம் செலுத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டது. அந்த கிளர்ச்சியின் மையமாகத்தான் தமிழர்கள் ஒன்று கூடி ஒரு மௌன புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. அந்த மௌன புரட்சியை உடைப்பதற்கு தானு என்கிற ஒரு முத்தரையரை வந்து வழக்கு பதிவு பண்ணி மிரட்டி பத்து லட்சம் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த மாதிரி வேலைகளையும் செஞ்சிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ ரெட்டியார் சமுதாயம் நேரடியாக கள்ளர் சமுதாயத்தையே முத்திரை சமுதாயத்தையே பிரச்சனை பண்ணாது. தமிழ் சமுதாயத்தை வைத்தே தமிழ் சமுதாயத்தை இனத்தானை இனத்தானை வைத்தே அடிக்கக்கூடிய வேலைகளை ரெட்டியார் சமுதாயம் செய்கிறது. தயவு செய்து இந்த முக்குலத்தோர், முத்தரையர், அருந்ததியர், தேவேந்திரர், குறும்பு கவுண்டர், வன்னியர், வெள்ளாளர், பிள்ளைமாறு, கோனாறு, அருந்ததியர் எல்லா தமிழ் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர் கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. தன்னெழுச்சியாக ஒரு புரட்சி ஏற்பட்டு விட்டது. அந்த புரட்சிக்கு மத்தியிலே நீங்கள் ரெட்டியாருக்கு ஆதரவாக இந்த தமிழ் சாதியிலே உள்ளவர்களே முத்தரையரே முத்தரையரை போய் வம்பிழுக்கிறது, சண்டை போடுறது ரெட்டியாருக்காக வேண்டி. முக்குலத்தூரை வந்து முக்குலத்தூரை வந்து முக்குலத்தோர் வந்து ரெட்டியாருக்காக வேண்டி ஏற்றுக்கிட்டு வந்து சண்டை போடுறது, அந்த மாதிரியான ஒரு போக்கு இருக்குது. அதெல்லாம் மாறணும். ஏன்னா காலம் மாறி போச்சு, புரட்சி ஏற்பட்டு போச்சு. மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். அதனை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக அரசியலில் களத்தில் நிற்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு பொது வேட்பாளராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக சந்திரமோகனை வந்து ஏற்றுக்கொண்டு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள். இப்போ பாரி வெருந்த பாரிவேந்தர் இந்த இடத்துல எந்த இடத்துல நிற்கிறாரு, எப்படி நிற்கிறாரு, அவரை பற்றி நீங்கள் ஏன் செய்தி போடலை? களப்பணிகள் செஞ்சுருக்காங்களே, நிறைய செஞ்சுருக்காங்களே. நான் இருக்கிற ஊரில் எந்த பணியும் அவருடைய நிதியிலிருந்து ஒரு டேங்கு கட்டினாங்க, அதை பண்ணாங்க, ஒரு நிலக்கூடம் கட்டினாங்க. அவருடைய பேர் எந்த இடத்துலையுமே நம்ம பார்த்ததில்லை. அப்புறம் எப்படி அவரை பற்றி செய்தி நம்ம போட முடியும்? நிறைய பேர் என்கிட்ட வருத்தப்படுறாங்க. ஐஜேகே சார்ந்தவர்கள், பார்வகுல சமுதாயத்தை சார்ந்தவர்கள், உடையார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், எங்களை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள். நீங்கள் வந்து ஒரு தமிழ்குடி சாதி, தமிழ் குடிகளுக்காக வேண்டி அரசியல் அதிகார பகிர்வு கிடைக்கணும், அரசியல் அதிகாரம் கிடைக்கணும்னு பேசக்கூடிய ரங்கராஜ் பாலண்டார் ஆகிய நீங்கள் பார்வ குலத்தையும் உடையார் குலத்தையும் நீங்கள் வந்து அவர்களை நீங்கள் புறந்தள்ளுகிறீர்கள். அப்படி கிடையாது. நீங்களும் தமிழ்குடி சாதிகள் தான், மாற்று கருத்தில். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிற ஐஜேகேக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்கிறோம். இப்போ பாஜகவுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த அண்ணாமலை வந்ததுனால ஒரு மூணு சதவீத ஓட்டு, நாலு சதவீத ஓட்டு வரும். அப்படியும் கூட திருச்சி புறநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அஞ்சான் அஞ்சன் ரெட்டியார், அவர் வந்து ரெட்டியாருக்கு ஆதரவாக தான் போவார். ரெட்டியார் சமுதாயம் ரெட்டியாருக்கு ஆதரவாக தான் போவான். ஆனால் தமிழ் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம் முத்துலத்தூர் முக்குலத்தூருக்கு ஆதரவு, முத்தரையருக்கு ஆதரவாக போகாது. முத்தரையர் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம் முத்தரையருக்கு ஆதரவாக போகாது. ரெட்டியாருக்கு நாயக்கர் படையெடுக்கக்கூடிய ஒரு வேலைகளை செய்கிறீங்க. ஆகையினால ஒருங்கிணைந்த அரசியல் அதிகார பகிர்வு கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது பாஜகவுக்கு ஒரு மூணு சதவீத ஓட்டு, அமமுகவுக்கு ஒரு நாலு சதவீத ஓட்டு, ஐஜேகேவுக்கு ஒரு ரெண்டு சதவீத ஓட்டு, மிஞ்சி மிஞ்சி போனால் எட்டுலேருந்து பத்து பன்னெண்டு சதவீத ஓட்டுக்கு மேலே தாண்டாது.
அப்படி இருக்கும்போது வெற்றி வாய்ப்புகளை எப்படி பெற முடியும்? இரண்டு திராவிட கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சியில் முதுகில் ஏறி தொத்திக்கிட்டு அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டாதான் வெற்றி வாய்ப்புக்கான சாத்தியக்கூறு இருக்கும். தேனி மாவட்டத்தில் தங்கத்தமிழ் செல்வன் வந்து டிடிவி தினகரனோட போராடுறாரு, தங்கத்தமிழ் செல்வனுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் ஏற்கனவே எம்பியா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்ததுனால அதை வச்சு அந்த மக்கள் செல்வாக்கு இருக்குது. ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் வந்து அங்கே போய் போட்டிடுறாருன்னா அவர் மூன்று முறை முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்காரு, பல பொறுப்புகள் இருந்திருக்காரு. அதனால வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுவும் வெற்றின்னு முழுசா சொல்லிட முடியாது, நடக்கலாம் நடக்காமலும் போகலாம். ஏன்னா இஸ்லாமியர் ஓட்டுகள் வந்து கிடைக்கவே கிடையாது, ஓபிஎஸ்ஸும் கிடைக்காது, டிடிவியும் கிடைக்காது, விடுதலை சிறுத்தை கட்சியோட ஓட்டும் கிடைக்காது. அப்படியான ஒரு சூழல் இருக்குது. அதுபோல தான் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உங்களுக்கு எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து பாரிவேந்தருக்கும் அருண் நேருக்கும் தான் போட்டி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களத்திலே என்ன இல்லை என்பது போல ரவீந்திரன் துரைசாமி அண்ட புழுகாக சொல்றார். அதுதான் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால தான் சொல்கிறோம், இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டி களம் என்பது மும்முனை போட்டியாக இருக்குது. அங்கே நாம் தமிழர் கட்சி போட்டி களத்துக்குள்ளே இல்லை. தேன்மொழிங்கிறவங்க புதிய வேட்பாளர், மணியரசனுக்கு சொந்தக்கார பொண்ணு, தெரிஞ்ச பொண்ணு, உறவினர் பெண்ணுங்கிறதுனால வாய்ப்பு கொடுத்தாங்க. அவங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பதாயிரம் ஓட்டு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போகுது பெரம்பலூர் மாவட்டத்துக்குள்ள மட்டும் அப்படிங்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர் சந்திரமோகன் அவர்களுக்கு துரோகம் செய்கிற வகையில் இனத்தானை இனத்தானை வைத்து அடிக்கக்கூடிய நிலைமையில mutharaiyar சமுதாயத்தை mutharaiyar சமுதாயமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பழிவாங்கக்கூடிய வேலையெல்லாம் செய்கிறாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த வேலையை செய்வாங்க. அப்படி ஒரு வேலையை செய்யாதீங்க. ஏன்னா நம்மளுக்குள்ள அடிச்சுக்கிட்டா அது மாற்றானுக்கு வழிவகை செய்யக்கூடிய வழிவகையாக இருக்கும். யார் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். தமிழ் இனத்தானுக்குள்ள பிரச்சனைகள் வேண்டாம், கலவரம் வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்றோம். ரெண்டாவது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ரெண்டு கோடி ரூபா அங்கே பணம் மாட்டுச்சு, இங்கே ரெண்டு கோடி ரூபா பணம் மாட்டுச்சு அப்படின்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களே அந்த தகவலை கொடுக்குறாங்க. பணம் கொடுக்கறது வாங்குறதுங்கிறது அரசியலில் சகஜமான ஒன்று. இதில் வந்து மூணு எழுத்து பேர் கொண்டவர் தான் ரெண்டு கோடி ஒரு இடத்துல பணம் இருக்குங்கிறத காமிச்சு கொடுத்தாரு, நாலு எழுத்து பேர் கொண்டு காமிச்சு கொடுத்தாரு, அவருக்கு முசிறியில் சீட்டு கொடுத்து ஜெயிக்க வைப்பாங்க. இன்னொருத்தருக்கு வந்து திருவரங்கத்தில் நிற்க வச்சு சீட்டு கொடுத்து அவங்கள திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்க வைக்க. அதுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் இருக்குது. மனுஷன் நாயிட்டு தூங்கி எந்திரிச்சு காலையில் உயிரோடு இருந்தால் தான் நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி நிலைமையில இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய மனிதனுடைய உடல் அமைப்புகள், உடல் உறுப்புகள் இருக்குது. ஆகையினால இந்த காலகட்டத்தில் இந்த கட்சிக்கு நீங்கள் வளர்த்து விட்ட கட்சி, உங்களால் நீங்கள் நீங்கள் இந்த கட்சியை வச்சு தானே கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாரிச்சிருக்கீங்க, ஆயிரம் லட்சக்கணக்கான ரூபாய் சம்பாரிச்சிருக்கீங்க. அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விசுவாசமாக இல்லாமல் துரோகங்களை பல செய்து பல ஒன்றிய செயலாளர்களுக்கு பதினஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஜெயராமன் என்கிற ஒரு ரெட்டியார் மூலியமா பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பணம் கைமாறப்பட்டதாக சொல்லப்படுது. நம்மை உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்துவதில் இந்த ரங்கராஜ் பாலண்டர் ஆகிய நான் நான் ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருக்கிறேன். நான் வந்து ஒரு இருபது ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருக்கேன். அரசியலை மிக தெளிவாக நான் கணித்திருக்கிறேன்.
ஆகையினால இனி வரும் காலகட்டங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையாக இருக்கணும். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தமிழ் குடிகள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கணும். யார் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்றது அது தேர்தல் முடிவில் தான் தெரியும். ஆனால் ஏர்முகமாக இருக்கிறது தமிழ் குடிகள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்று ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. அந்த கிளர்ச்சியை தடுக்கிற வகையில் ரெட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்த ஜெயராமன் ஒரு பெட்ரோல் பங்கு வச்சிருக்காரு. அவரை வச்சு ஒன்றிய செயலாளருக்கெல்லாம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பணம் கொடுக்குறீங்கன்னா அது எவ்வளோ பெரிய வேலை. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்து இந்த ஒன்றிய செயலாளர்கள் பத்து ரூபா சம்பாதிக்கலையா? ஏன் இந்த கட்சிக்கு இவ்வளோ துரோகம் பண்ணுறீங்க? அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியார்னு சொல்றீங்களே, அப்போ அந்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் ஒரு இராணுவ கட்டுக்காப்போட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையாக களப்பணிகளை செய்து வெற்றிக்கான பாதையை செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. அது தேர்தல் காலகட்டத்தில் ரிசல்ட்டில் தான் என்ன அப்படிங்கிறது தெரியும். அதே நேரத்தில் எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த அந்தந்த கட்சிக்கு நீங்கள் வேலை பாருங்கள். அடுத்த கட்சிக்கு வேலை பார்க்கறதுனால உங்கள் கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரணும்னு கனவு வாங்காதீங்க. அது கனவு ஒருபோதும் பலிக்காது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பத்து தொகுதியாவது நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு ஏழு எட்டு தொகுதியாவது வெற்றி பெற்றால்தான் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்துக்கான வாய்ப்பு வரும். அதே நேரத்தில் அண்ணாமலை வந்து டிடிவி கிட்ட தான் கட்சி போகணும்னு சொல்லி ஒரு அண்டை புழுகு புழுகிறாரு. அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வந்து அம்மையார் சசிகலா இப்படியான ஒரு சூழல் தான் வருமே ஒழிய டிடிவி கிட்ட தான் அந்த கட்சி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியான ஒரு சூழல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய புரட்சித் தலைவர் அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆத்மா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒற்றுமையாக களப்பணிகள் செய்ய வேண்டும். ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரமற்ற நிலைமையில இருந்த நிலைமையில பெரிய அளவுக்கு புரட்சிகளை செஞ்சாங்க. இப்போ அதிகாரத்துக்கு வந்த பிறகு பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடக்குது. அந்த ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்க வேண்டிய இடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ஏழு எட்டு தொகுதியிலேயாவது பத்து தொகுதிக்குள்ளேயாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. என்ன நடக்க போகுது என்பதை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மனம் வெதும்பி நொந்து போய் நம்மள்ட்ட பல்வேறு கருத்துக்களை மண்ணச்சநல்லூர், லால்குடி, முசிறி, துறையூர், குளித்தலை போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு வந்து நம்மள்ட்ட மன வேதனையில் நம்மள்ட்ட பல்வேறு கருத்துக்களை சொன்னாங்க. அவருடைய கருத்துக்களை நம்ம உங்கள்கிட்ட இப்போ நம்ம வெளிப்படையாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்காலம் இருக்குது. தொண்டர்கள், கிளை பொறுப்பாளர்கள், கிளை செயலாளர்கள் ஒற்றுமையாக இருந்து களப்பணிகளை செய்யுங்கள். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது என்பது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.